இந்த எலெக்ஷன் வருது 2026ல உங்களுடைய
நான் இந்த நாட்டிலே மக்களிடத்திலே ஜீவ காரணியம், அன்பு வேண்டும், அமைதி வேண்டும், மாறுதல் வேண்டும் என்பதை பற்றி தான் பேச வந்தேன். தேர்தலை பற்றி தம்பி கேட்கக்கூடிய கேள்விக்கெல்லாம் இது பதில் சொல்ல தருணம் அல்ல என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
இளைஞர் சமூகத்திலேயே இந்த ஜீவகாருண்யம் மேல் ஒழுங்கி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார், மாறுதல் வேண்டும்
ஜீவகாருண்யம் மேல் ஓங்க வேண்டும் என்று தான் நான் சொல்கின்றேன். மேன்மேலும் மேல் ஓங்க வேண்டும். ஜீவகாருண்யம் இருந்தால் இந்த நாட்டிலே ஏன் இந்த குழப்பங்கள்? ஜீவகாருண்யம் மேலோங்க வேண்டும். அன்பே தெய்வம், அன்பே கடவுள். Love is God. இந்த லவ் என்று சொன்னால் தூய அன்பு, தூய உள்ளங்களின் அந்த அன்பு தான் இந்த உலகத்தை வாழ வைக்கும். நீங்க ஜீவகாருண்யம் மேலோங்குமான மேலோங்கும். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். நல்ல சிந்தனை இருந்தால், நல்ல சிந்தனையை தருவதற்கு, மோட்டிவேஷனை உருவாக்குவதற்கு மனிதர்கள் இருந்தால், நல்ல ஆன்மாக்கள் இருந்தால், நல்ல ஆத்மாக்கள் இருந்தால், நல்ல உள்ளங்கள் இருந்தால், இதயங்கள் இருந்தால் நிச்சயமாக ஜீவ காருண்யம் மேலோங்கும். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரு வள்ளலார். ஆனா கரூர்ல ஒரு அவ்வளவு பெரிய இன்சிடென்ட் ஆகியிருக்கு. இதை பத்தி
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று அவர் சொன்னதைப் போல நான் வாடிய பயிர்களாக இருந்தாலும் சரி, உயிர்களாக இருந்தாலும் வாடுகின்றேன், அமைதி தேடுகின்றேன். ஆன்மாக்கள் சாந்தி அடைய வேண்டும் என்று ஆண்டவனிடத்திலே இந்த ஜீவகாருண்யம் மேலோங்க வேண்டும் என்று ஆண்டவனிடத்திலே என் கோரிக்கை வைக்கின்றேன்.
சார், இளைஞர்கள் மத்தியில் அரசியல் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
வள்ளலார் அவர்களுடைய அவதரித்த தினம் பிறந்த நாள் அன்று அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை இந்த நாளிலே ஒரு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று எங்களுடைய ஆத்மன் ட்ரஸ்ட் ஆத்மன் அறக்கட்டளையின் சார்பாக ஏற்பாடு செய்திருந்தோம். இந்த குறுகிய காலத்தில் நாங்கள் அழைத்திருந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அண்ணா அண்ணா அவருக்கு நவுறு சொல்லணா. நான் கொஞ்சம் ஃபுல்லாக.
என் மகள் இலக்கியாவுடைய மகன் ஜேசன் அவன் கையால் கூட கொடுத்தால் போதும் என்று நினைத்து கொண்டுதான் வந்தேன். என்னவென்று கேட்டால் அன்னதானம் வழங்க வேண்டும்.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன அந்த வள்ளலார் அவருடைய ஜீவகாருண்யம், அதை போல ஜீவகாருண்யத்தை மனதிலே கொண்டு அங்கே அந்த வடலூரிலே ஒரு அணையாத அடுப்பு இன்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது, என்றைக்கும் எரிந்து கொண்டிருக்கிறது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்னதைப் போல வயிறு பசித்து வரக்கூடியவர்களுக்கெல்லாம் அங்கே அன்னதானம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு வாழ்க்கையிலே அன்னதானம் செய்ய வேண்டும். என்ன தானம் செய்தாலும் அதில் கிடைக்காத ஒரு நிம்மதி இந்த அன்னதானத்தில் தான் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட இந்த அன்னதானத்தை எங்களுடைய ஆத்மன் ட்ரஸ்ட், சிம்புடைய ஆத்மன் அறக்கட்டளையின் சார்பாக இன்றைக்கு இதை இங்கே நான் வழங்கி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், தமிழ்நாடு முழுவதும் சிம்பு ரசிகர் மன்றங்களுக்கு, அந்த மன்றத்தின் தோழர்களுக்கு மாவட்ட அளவிலே இன்னைக்கு அந்தந்த மாவட்டங்களிலே வள்ளலார் ஐயா அவர்களுடைய இந்த பிறந்த நாளில், அவதரித்த நாளிலே அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை நடத்துங்கள் என்று சொன்னவுடன் நாங்கள் விடுத்த இந்த கோரிக்கைக்கு என் அன்பு மகன் சிம்புவின் அன்புக்காக, அவர் சொன்னதற்காக அன்புடன் இன்றைக்கு ஆங்காங்கே இந்த அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிம்புடைய ரசிகர் மன்றத்தின் தோழர்களுக்கும் அவர்களுக்கு வழிகாட்டுதலை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சிம்பு ரசிகர் மன்றத்தின் தலைவர் அன்பு தம்பி வாசு அவர்களுக்கும், அவரோடு தோளோடு தோள் நின்று பணியாற்றக்கூடிய அத்தனை சிம்பு மன்ற தோழர்களுக்கும், உதாரணத்துக்கு இந்த நிகழ்ச்சியிலே இங்கே சிம்பு மன்றத்தின் தோழர்களாக வந்து நிற்கக்கூடிய கணேஷாக இருக்கட்டும், சிம்பு பிரகாஷாக இருக்கட்டும், சதீஷாக இருக்கட்டும், சந்தோஷாக இருக்கட்டும், அண்ணாதுரையாக இருக்கட்டும், அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். திவ்ய மனமே தேவாலயமாகும், ஜீவ காருண்யமே தெய்வமாகும். இதுதான் என்ன நான் சொல்ல வர்றது. இந்த மனசுல மனதே ஒரு ஆலயம், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தோருக்கு சிவனே சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணி ஒளி விளக்கே என்று திருமூலர் ஐயா பாடினார். அதனால் இந்த உள்ளம்தான் பெருங்கோயில், திவ்ய மனமே தேவ ஆலயம், அதை போல ஜீவ காருண்யமே தெய்வமாகும் என்ற இந்த லட்சியத்தின் அடிப்படையிலே நாங்கள் எங்கள் ஆத்மன் அறக்கட்டளையின் சார்பாக எங்களால் முடிந்த அளவுக்கு அவ்வப்போது அன்னதானம் செய்து கொண்டே இருப்போம் என்பதை இந்த அவர் அவதரித்த இந்த நல்ல நாளிலே தெரிவித்துக் கொண்டு.